வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம கார்த்தியும் ரேவதியும் ஒன்றா வந்து இருக்கிறத பார்த்த நம்ம சந்திரகலாவுக்கு வயத்தெரிச்சல் அப்படியே வந்து கொட்டிட்டு வருது. அவங்க வந்து நம்ம சாமுண்டேஸ்வரிட்ட தூண்டி விடுறாங்க. அக்கா, இவன் நல்லா தின்னு கொளுத்து, இவன் வந்து இப்படியே இந்த ரேவதியை கைக்குள்ளே வச்சுக்கிட்டு இவன் ஜாலியாக தெரியக்கூடாது, இவனுக்கு வீட்டில் உள்ள எல்லா வேலையும் இவன் தலையில் கட்டு, இவன் தாங்க முடியாமல் வந்து வீட்டை விட்டு ஓடுவான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அதோட நம்ம சாமுண்டேஸ்வரியும் வந்து வேலைக்காரங்களெல்லாம் வந்து கூப்பிட்றாங்க. இந்த பாருங்க, உங்களுக்கு இனி எங்கள் வீட்டில் வேலை இல்லை அப்படின்னு வந்து சொல்ல நேரம், என்ன வேலை இல்லையா, எங்களை வேலையை விட்டு தூக்கிறாதுங்கம்மா, நாங்கள் இதை நம்பி தான் பொழைப்பு நடத்திட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், எங்கள் வீட்டிலே ஒரு வேலைக்காரன் இருக்கான், அவன் போதும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சாமுண்டேஸ்வரி வந்து வேலையாட்களை வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு நம்ம ராஜா கிட்ட முழு பொறுப்பையும் வீட்டில் தோட்ட வேலை எல்லா வேலையும் நீ தான் பார்க்கணும் அப்படின்னு வந்து கொடுக்குறாங்க. இதை கேட்டதும் நம்ம ரேவதி வந்து அப்படியே அவங்க அம்மா கிட்ட, அம்மா எதுக்காக இப்போ என் புருஷனுக்கிட்ட இவ்வளோ வேலையை கொடுக்குறீங்க, அவருக்கு சென்னையில் ஏகப்பட்ட கம்பெனி இருக்குது, அதில் ஏகப்பட்ட பேர் வேலை பார்க்குறாங்க, அப்படி இருக்க நேரம் நீ இப்படி வந்து கஷ்டப்படுத்தாத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டதும் அவனுக்கு அப்பமாவது புத்தி வந்து இந்த வீட்டை விட்டு போயிடட்டுன்னு தான் இதெல்லாம் பண்ணுறேன், நீ சும்மா இரு ரேவதி அப்படின்னு வந்து சொல்ல நேரம், எங்கள் மாமியார் கொடுக்குறாங்க நான் செய்கிறேன் அப்படின்னு வந்து நம்ம ராஜாவும் வந்து சொல்லிடுறாங்க. அதோட டைனிங் டேபிளில் எல்லாருமே இருந்து சாப்பிட்டுட்டு இருக்க நேரம் நம்ம ராஜாவும் வராங்க. இந்த பாருங்க, இந்த வேலைக்காரன் வந்து டேபிளில் இருக்கக்கூடாது, கீழே தான் இருக்கணும், ஓரமாக அதில் இரு சாப்பாடு வரும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சந்திரகலா வந்து ஆர்டர் போகிறாங்க. இதை கேட்டுட்டு நம்ம சாமுண்டேஸ்வரி, ஆமாம் இவனுக்கெல்லாம் டைனிங் டேபிள் ஒரு கேடு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் நம்ம ராஜா அப்படியே வந்து அள்ளி வீசுகிறாங்க. மாமா, டைனிங் டேபிளில் இருந்தால் பேக் பெயின் வரும், ஒபிசிட்டி, நம்ம சாப்பிட்டதெல்லாம் செரிமானம் ஆகாது, அவ்வளோ நோய், அது எதுக்கு அப்படின்னு வந்து சொல்ல நேரம், ஆமாம் மாப்பிள்ள எனக்கு இந்த டைனிங் டேபிளும் வந்து பிடிக்கல, நானும் உங்கள் கூட கீழே வரேன் அப்படின்னு வந்து நம்ம ராஜராஜாவும் வந்துடுறாங்க. அதோட மயிலும் வந்துடுறாங்க, ரோஹிணியும் வந்துடுறாங்க, நம்ம ரேவதி, இவங்க எல்லாருமே தரையில் வட்டமாக இருந்து ஒன்னடிச்சு சாப்பிட்றாங்க. கடைசியில் பார்த்தோன்னா நம்ம சந்திரகலாவும் சாமுண்டேஸ்வரியை இருந்து தனியாக ஒத்த வாட்டி வந்து இருந்து சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே வந்து நம்ம வயத்தெரிச்சலோட மொத்த குடும்பமும் ஒன்று சேர்ந்து நம்மளை வந்து ஓரங்கட்டாங்கக்கா, நம்ம விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. நம்ம ராஜா வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட நம்ம சந்திரகலாவின் தில்லு முல்லை வந்து வீடியோ எவிடன்ஸாக காட்டி கூடிய சீக்கிரம் வீட்டை விட்டு துரத்த போகிறாங்கன்னே சொல்லலாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம்னா இந்த டிரைவர் பையனுக்கு வேலையை அள்ளி வீசணும், அவனை கொடுமைப்படுத்தணும், அந்த அளவுக்கு பண்ணாதான் இவன் ஹாயா இந்த வீட்டில் வந்து சுத்திட்டு தெரிய மாட்டான் அப்படின்னு வந்து நம்ம சந்திரகலா தீக்குச்சியை பத்தி போடுறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரிட்ட ஆமா கொழுந்து விட்டு எரியுது நம்ம சாமுண்டேஸ்வரி. ஆமாடி நீ சொல்லது கரெக்டு தான், அந்த பாரு ஹாயாட்டு ரேவதி கூட ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு நம்ம கண்ணெதிரிக்கே நடமாடிட்டு தெரியான், இவன் இப்படியே விடக்கூடாது, இவனை ஏதாவது பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், அக்கா எதுக்கு நம்ம வீட்டில் வேலைக்காரங்களெல்லாம் வச்சுக்கிட்டு, நம்ம வீட்டிலே ஒரு வேலைக்காரன் இவன் இருக்காமல, அப்படி இருக்க நேரம் அடுத்தவங்கள எதுக்கு வச்சுட்டு இருக்கான், மொதல் அதுக்கு ஒரு ஆப்பு வைக்குங்கா, வேலைக்காரங்களை இனி வேண்டான்னு சொல்லு, எல்லா வேலையும் இவனுக்கு தலையில கட்டு, இவன் அப்படியே வேலை செய்து செய்து டயர்டாகி ஒட்டு மொத்தத்துல ஒரு நாள் வீட்டை விட்டு துண்ணை காணல துணியை காணலன்னு தலை தெரிச்சு ஓட போறான். நம்ம வேடிக்கை மட்டும் பார்த்தா போதங்க்கா, இந்த வீட்டுல ஓசி சோறு திங்கிறதுக்கா நம்ம இவனை விட்டுருக்கோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. இதை கேட்டதும் நம்ம சாமுண்டேஸ்வரி ஆமா இவ சொல்ல யோசனையும் கரெக்டு தான், இவனுக்கு இப்படிதான் வந்து கொடுமைப்படுத்தணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல இறங்கிறாங்கங்க. இதை பாரு டிரைவர் இங்க வா அப்படின்னு வந்து கூப்பிடுறாங்க. நம்ம ரேவதிக்கு கோவம் வருது, என் புருஷனை டிரைவர் நீ எதுக்கு எங்க அம்மா கூப்பிடணும் அப்படின்னு வந்து கொந்தளிக்கிறாங்க. சரி என்னத்த அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு. ஏன்னா அத்தை சொத்தனி கூப்பிட வேலையை வச்சுக்கிடாத, எங்க தாய்மாமனை நீங்க கல்யாணம் பண்ணிருக்கீங்க, அப்ப நான் அத்தனி தானே கூப்பிடணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இல்ல என்ன அத்தனி சொல்லாத, எனக்கு பயங்கரமான கோவம் வரும், அங்கத்த உங்க கோபம் நீங்க தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்றாங்க. அதே நேரத்துல இந்த பாரு இனி இந்த வீட்டுல கார் ஓட்டல் முதல் வீட்டு வேலை, அதுவும் வந்து நம்ம தோட்ட வேலை, எல்லா வேலையும் நீ தன்னந்தனியா வந்து செய்யணும் அப்படின்னு வந்து நம்ம ராஜா கிட்ட வந்து சொல்றாங்க. இதை கேட்டதும் நம்ம ரேவதிக்கு கோபத்துல கொந்தளிக்கிறாங்க. என்னம்மா என் புருஷனை பற்றி நீங்க என்ன நினைச்சுக்கிட்டீங்க, அவர் எவ்வளோ பெரிய பணக்காரரு, அவருக்கு எவ்வளோ பெரிய கபடி இருக்கு, அதெல்லாம் வந்து தெரியாதா? சென்னையில ஏகப்பட்ட பேர் இவருக்கு கீழே வேலை பார்க்க இருக்காங்க. அப்படி இருக்க நேரம் ஒரு மனுஷனை நீங்க வேலை வாங்குவீங்களா, அதெல்லாம் முடியாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதெல்லாம் முடியும், இவன் வந்து செய்யணும் அப்படின்னு வந்து ஓசி சோறு திங்கிறதுக்கு 6 மாசம் இங்க இருக்கல, திங்க சோத்துக்கு கொஞ்சமாவது வேலை செய்யட்டு, அதுக்காக தான் இந்த வேலை அப்படின்னு சொல்ல நேரம் நம்ம ரேவதி கோபத்துல கொந்தளிச்சு அவங்க அம்மாட்ட கத்த போறாங்க. விடு ரேவதி நான் பாத்துக்கிடலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராஜாவும் விட்டுறாங்க. 2 பேர்த்துக்கும் ஆப்பு வைக்கிறேன், சின்னத்தைக்கும் பெரியத்தைக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல மயில் வந்து சகலே எப்படியா நீ இவங்க வேலை வாங்குறிய அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைச்சுக்கிட்டு நம்ம ரோஹிணிட்ட இந்த பாரு, அடுத்த தொடவாயாது உங்க அம்மா உனக்கு வந்து அம்மா வட்டு வந்து வரக்கூடாதுன்னு கடவுள்கிட்ட வேண்டு, இவ்வளோ பெரிய கொடுமைக்காரியா உங்க அம்மா ஏன் தான் இருக்காங்களோ அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. அதுதான் எனக்கு புரியலை அப்படின்னு வந்து நம்ம ரோஹிணியை வந்து சொல்றாங்க. அதே நேரத்துல பார்த்தோம்னா ஒட்டுமொத்த குடும்பமும் டைனிங் டேபிள்ல இருந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதை பார்த்த உடனே நம்ம ராஜாவும் சரி சாப்பிட போலாம் அப்படின்னு வந்து டைனிங் டேபிள் பக்கம் போன உடனே நம்ம சந்திரா சொல்றாங்க, என்ன வேலைக்காரனுக்கு தரையில தான் இருத்தி சாப்பாடு போடணும், டைனிங் டேபிள்ல இடம் கிடையாது அப்படின்னு வந்து ஓரங்கிட்டுறாங்க. நம்ம ராஜா புரிஞ்சுக்கிட்டாங்க. அதோட சரி நான் கீழே இருக்கேன், எனக்கு கீழே வச்சே சாப்பாடு போட்டா போதும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. மாப்பிள்ளை அப்படின்னு வந்து நம்ம ராஜராஜா கேட்க நேரம், மாமா டைனிங் டேபிளில் இருந்தால் வந்து பேக் பெயின் வரும், நம்ம திங்க சோறு செரிமானம் ஆறாது, டைஜஸ்ட் ப்ராப்ளம், அதுவும் ஒபிசிட்டி ப்ராப்ளம், அப்படி ஏகப்பட்ட ப்ராப்ளம் இருக்குது. அதெல்லாம் எதுக்கு இதில் இருந்து காத்தோட்டமாக சாப்பிட்டது தான் நம்மளுக்கு நல்லது அப்படின்னு வந்து சொன்னப்போ, அப்போ எனக்கு எதுக்கு இந்த டைனிங் டேபிள் வேண்டாம் மாப்பிள்ள அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு சாப்பாடு தட்டை தூக்கிக்கிட்டு நம்ம ராஜராஜா வந்துடுறாங்க. கூடவே மயிலை வந்து சாக்கு கொடுத்துறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம ரோஹிணியை ரேவதியை, ஆமாம் அது நம்ம ராஜா சொல்லுது கரெக்டு தான், நம்மளுக்கும் இது ஒத்து வராது, இங்கே வந்து பேக் பெயின்காரங்க இப்படிப்பட்ட அடம் பிடிக்கிறவங்க இங்கே இருந்தால் அவங்களுக்கு நோய்க்கு மேல் நோய் வரட்டும், நம்மளுக்கு என்ன வீண் வம்பு அப்படின்னு எல்லாருமே நம்ம ராஜா பக்கம் வந்து தரையில் இருந்து நம்ம ராஜா கூட கம்பெனி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம டைனிங் டேபிளில் இருந்த நம்ம சந்திராவுக்கும் சாமுண்டேஸ்வரிக்கும் வயித்தெரிச்சல் வருது. மொத்த குடும்பமும் சேர்ந்து அந்த டிரைவர் பக்கம் நிற்கிது. நம்ம ரெண்டு பேரும் மட்டும் இங்கே தனியாக பிடிச்சி என்ன இந்த 6 மாசத்துல நீ வந்து ரேவதியை நம்பிட்டு இருக்காத, உன் பிள்ளை நீ, அவன் வந்து உன் பிள்ளைக்கு ஒரு பிள்ளையே கொடுத்துட்டு போயிடுவான், நீ பாட்டியே ஆயிடுவாக்கா, ஆனால் இதை வந்து எப்படியாவது நம்ம தடுக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்கங்க. ஆனால் நீங்கள் எது பண்ணினாலும் நான் வந்து அதை வந்து எனக்கு சாதகமாக்கி காட்டுறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சாமுண்டேஸ்வரியை தெறிக்க விடும் அளவுக்கு நம்ம ராஜாவும் ரேவதியும் வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. எப்படியாவது வந்து நான் இங்கே வந்து வேடிக்கை கணக்காக இருந்தாலும் உண்மையை இந்த 6 மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக வந்து நிரூபிக்கணும். இந்த அத்தையோட அம்மா சாவுக்கு வந்து எங்கள் தாத்தா பாட்டி காரணம் கிடையாது அப்படின்னு வந்து தெரிஞ்சாலே நம்ம அத்தைக்கு நம்ம மேலே இருக்க கோபம் எல்லாம் பனி போல போயிடும். நம்ம பாட்டியோட குடும்பத்தையும் ஏற்றுக்கிடுவாங்க. அதுக்கு எப்பேற்பட்டாலும் அதுக்கு என்ன வழியோ அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு வந்து நம்ம ராஜா வந்து உறுதியாக இருக்காங்க.